உங்களுக்கும் வாயில அடிக்கடி புண்ணு வருதா? அப்பனா இந்த ட்ரீட்மெண்ட்டை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. அட ஆமாங்க, நிறைய பேருக்கு வாயில புண்ணு வரும். அப்படி வாயில புண்ணு வந்தாலே அவங்களுக்கு வயிற்றுல புண்ணு வந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த வாய்ப்புண் வயிற்று புண் வர்றதுக்கு முக்கிய காரணமே நம்ம வேலை வேலைக்கு சாப்பிடாம இடைவெளி விட்டு சாப்பிடுறது தான். இதனால முதல்ல நமக்கு வயிற்றுல புண்ணு வரும். இதோடைய அறிகுறியா தான் வாயில புண்ணு வரும். இப்ப கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த தம்பிக்கு வாயில புண்ணு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு என்கிட்ட ட்ரீட்மெண்ட் கேட்டு வந்தான். சரி எங்கடா உன்னுடைய வாய்ப்புண்ணை காமிடான்னு சொல்லிட்டு நானும் தம்பியை காமிக்க சொல்லி பார்த்தேன். பார்த்தா தம்பி சொன்ன மாதிரி இப்பதான் அவனுக்கு வாய்ப்புண் வரவே ஆரம்பிக்குது. ஆனா இந்த வாய்ப்புண் வந்துட்டாலே எந்த ஒரு பொருளுமே சாப்பிட முடியாது, வாய் பயங்கரமா எரியும். இப்ப நானும் தம்பிக்கு இருக்கிற வாய்ப்புண்ணை சரி செய்யறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் தான் சொல்லி தர போறேன். சரி வாங்கடா அந்த ட்ரீட்மெண்ட்டை உங்களுக்கும் சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் இது மாதிரி ஒரு தேங்காய், கொஞ்சோண்டு கசகசா. இதுக்கு முதல்ல நானும் வச்சிருந்த தேங்காவை அடிச்சு உடைச்சு இது மாதிரி சின்ன சின்ன துண்டுகளா எடுத்துக்கினேன். அதுக்கப்புறம் அந்த ஒரு துண்டு தேங்காவை எடுத்து தம்பியோட வாயில போட்டுட்டு கொஞ்சோண்டு கசகசாவையும் எடுத்து அவனுடைய வாயில போட்டு விட்டுட்டேன். தம்பி, இது ரெண்டையும் உன்னுடைய வாயில போட்டு கொஞ்சம் கச்ச கச்சன்னு மென்னு அதோட உமிழ்நீரை மட்டும் உள்ளுக்கு முழுங்க. அப்படி நீ முழுங்குற தேங்காய் பால் முதல்ல உன்னுடைய வயிற்றுக்கு போயிட்டு உன்னுடைய வயிற்று புண்ணை ஆத்தும். அது மட்டும் இல்லடா, அந்த வாய்ப்புண்ணால வர வலியையும் எரிச்சலையும் இந்த தேங்காய் பால் சரி செஞ்சிடும். சரி கொஞ்சம் வாயில போட்டு பொறுமையா மென்னு சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை சாப்பிட சொல்லிட்டேன். பசங்களா, அந்த கசகசா உங்களுக்கு கிடைக்கலனாக்கா டெய்லிக்கும் ஒரு பீஸ் தேங்காவை மட்டும் எடுத்து வெறும் வாயில கடிச்சு சாப்பிட்டாலே போதும், உங்களுடைய வாய்ப்புண் வயிற்று புண் ஆட்டோமேட்டிக்காவே சரியா போயிடும். ஆனா முக்கியமா இந்த தேங்காவை கொஞ்சம் கொஞ்சமா வாயில போட்டு மென்னு சாப்பிடணும். அதை விட்டுட்டு அந்த தேங்காவெல்லாம் வெடிக்கு வெடிக்குன்னு கடிச்சு சாப்பிடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் பசங்களை பொறுமையா சாப்பிட சொல்லிட்டேன். நீங்க உங்களுக்கு இது மாதிரி வாய்ப்புண் வயிற்று புண் வந்தாக்கா என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.